இங்கிலீஷ்ல என்ன இருக்குன்றதை படிச்சு காட்டிட்டோம். அதுல தமிழ்ல நம்ம என்ன விளக்கன்றதையும் சொல்லிட்டோம். இதே இது தமிழ்நாடு தகவல் ஆணைய இணையதளத்திலையும் இந்த ஒரு ஆவணம் வெளியிட்டாங்க.
ஃபார்மட் 18(1) ஃபார்மட் வெளியிட்டாங்க.
18(1) ஃபார்மேட் வெளியிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புகார் மனு தாக்கல் செய்யறாங்கன்னா இப்போ நம்மளே அப்படிதான் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
6(1) தகவல் கேட்போம், ஒன்று கொடுத்துருப்பாங்க, இல்லை கொடுத்தது சரியாக கொடுத்துருக்க மாட்டாங்க, இல்லை கொடுத்ததை வந்து அரைகுறையாக கொடுத்துருப்பாங்க, இல்லை கொடுக்காம இருந்திருப்பாங்க. நம்ம எல்லாருமே 19(1) மேல்முறை பண்ணிட்டு அதுக்கு பதில் வந்தாலும் திருப்தி இல்லை, இல்லை அதுக்கும் பதில் தரணும்னா 18(1) இல்லை 19(3), இது ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று நம்ம தேர்வு பண்ணுவோம்.
மேல்முறை போயிருப்போம். 3. ஆமா
நம்மளும் இதை அதை தான் நம்ம கடைபிடிச்சிட்டு இருந்தோம் இவ்வளவு நாள்.
ஆமா.
அது 19(1) நமக்கு பதில் தரணும்னா 19(3) போகணும், இல்லை 18(1) போகணும்.
இல்லைன்னா 18(1) போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஒன்று பதில் வாங்கணும், இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
இந்த ரெண்டு இதில் தான் போயிருந்தோம். இப்போ சமீபத்தில் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் ஏற்பட்ட சிறிய மாற்றம், சிறிய இல்லை பெரிய மாற்றம், அவர்களுக்கு வந்து உண்மையிலேயே இது வந்து சாதாரண மனிதனால் வந்து அவள் சீக்கிரம் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட மாற்றம் என்னன்னா, தகவல் உரிமை சட்டம் பிரிவு 6(1) கீழே நீங்க மனு செஞ்சு பதில் வந்துச்சோ வரலையோ, வந்திருந்தா நீ சரியான பதில் வரல, இல்லை பதிலே வரலன்னா நேரடியாக 18(1) கீழே நீங்க புகார் மனு தாக்கல் செய்யலாம்,
6(1) மனு நீங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரைட்டாவே நீங்க வந்து 18(1) புகார் போயிடலாம்.
புகார் செஞ்சிடலாம். இப்ப இதுக்கு முன்னாடி வந்து 19(1) போயிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப டைரக்டா
விதிமுறை கிடையாது. நம்ம எல்லாம் அந்த ஃபார்மட்ல போயிட்டு இருந்தோம்.
போயிடணும்.
19(1) போனதுக்கு அப்புறம் ஒண்ணு ஆணைய செகண்ட் அப்பீல் போவோம், இல்லாட்டினா புகாருக்கு போவோம், அப்படிதான் போயிட்டு இருந்தோம். இப்பதான் நேரடியா வந்து சில போராட்டங்கள் காசிமாயன் போன்ற நபர்கள் வந்து இதை முன்னெடுத்து பேசி அது எப்படி வந்து 18(1) 18(1) நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆணையர்கள்ட்ட பேசுனதின் விளைவா இந்த ஃபார்மட் வந்து தற்போது வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
இப்ப இந்த 18(1) இப்ப நம்ம ஆங்கிலத்துல சொன்ன சட்ட விதிகளை இதுலயே மொத்தமா கொடுத்துட்டாங்க. அந்த 6 பிரிவுகளையுமே இதுலயே அவங்க கொடுத்துட்டாங்க. பிரிவு 18(1) கீழ் புகார் மனு செய்வதற்கான காரணம் என்ன சரிங்களா?
காரணங்கள்
முதல் காரணம் ஏல என்ன சொல்றேன்னா, பொது தகவல் அலுவலர் அமர்த்தப்படாத காரணத்தினால் இச்சட்டத்தின் கீழ் மனுதாரரால் மனு தாக்கல் செய்ய இயலாத போது அல்லது மாநில தகவல் ஆணையம் அல்லது பிரிவு 19(1) கீழ் உரிய மேல்முறையீட்டு அலுவலருக்கு அவரது மேல்முறையீட்டினை அனுப்ப பொது தகவல் அலுவலர் அல்லது உதவி பொது தகவல் அலுவலர் அதனை ஏற்க மறுக்கும் போது.
கண்டிப்பா
சரிங்களா? நம்ம ஏற்கனவே அந்த ஆங்கிலத்தை படிக்கும்போது சொல்லியிருந்தோம், பொது தகவல் இல்லைன்னா கூடுதலாக ஒன்றுன்னா ஏற்க மறுத்தாலும் நீங்க புகார் மனு தாக்கல் செஞ்சலாம்.
அது போட்டு போகாது.
பில என்ன சொல்றாங்கன்னா, இச்சட்டத்தின் கீழ் கேட்கப்படும் கேள்விகளுக்கு தகவல் வழங்க மறுக்கப்படும் போது. சில பார்த்தீங்கன்னா இச்சட்டத்தின் கீழ் குறிப்பிட்ட கால வரம்பிற்குள் தகவல் வழங்கப்படாத போது. டில என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுதாரரை கட்டணம் செலுத்துமாறு தெரிவிக்கப்படும் நிலையில் அது நியாயமற்றது என கருதும் போது.
எஸ்.
ஈல பார்த்தீங்கன்னா இச்சட்டத்தின் கீழ் மனுதாரருக்கு வழங்கப்பட்ட தகவல்கள் முழுமை இல்லாதது, தவறானது அல்லது பொய்யானது என நம்புகிற போது. எஃப்ல பார்த்தீங்கன்னா இச்சட்டத்தின் கீழ் பதிவுருக்கள் பார்வையிட அல்லது ஆய்வு செய்ய கோரும் கோரிக்கை ஏற்க மறுக்கும் போது.
இது அந்த டெம்ப்ளேட்லேயே வந்துருது உங்களுக்கு.
ஆமா,
இதுல ஒவ்வொன்றுக்குள்ளேயும் காலம் போட்டிருக்காங்க. இதுல எந்த ஆப்ஷனும் அந்த காலத்தை மட்டும் நீங்க டிக் பண்ணா போதும்.
டிக் பண்ணா போதும். அதுவே 18(1) ஏவா பிஆ சியான்னு அதுலேயே குறிப்பிட மாதிரி அவங்களே எளிதாக கொடுத்துட்றாங்க.
எஸ், கண்டிப்பா.
ஒன்று நிறைய பேர் வந்து எனக்கு வந்து மேல்முறையீட்டு மாதிரி மனுக்கள் தாங்க, மாதிரி மனுக்கள் தாங்கன்னு சொல்லி அடிச்சிச்சு பாரு அப்பாயின்மெண்ட் அப்படின்ற மாதிரி தகவல் ஆணையத்துக்கே அந்த தகவல் கேட்டுச்சோ என்னமோ அவங்களே புகார் மனு தாக்கல் செய்வதற்கான மாதிரி விண்ணப்பத்தை அவங்களே வெளியிட்டாங்க. இதுல இன்னொரு முக்கிய குறிப்பு என்னன்னா, இனிமேல் இனி வரும் காலங்களில் யாராவது இரண்டாவது மேல்முறையீடோ அல்லது புகார் மனு தாக்கல் செய்யறாந்தா அதற்கான வழங்கப்பட்ட விண்ணப்பத்தில் மட்டுமே விண்ணப்பம் செய்ய வேண்டும் சொல்லி தகவல் ஆணையமே குறிப்பிட்டாங்க.
அதையும் சொல்லிட்டாங்க. எஸ், செகண்ட் அப்பீல் போனாலும் நீங்க வந்து நீங்களா ரெடி பண்ணி அனுப்பக்கூடாது. நீங்க அந்த வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு அந்த ஃபார்மேட் செகண்ட் அப்பீல் ஃபார்மேட் அவங்களே வெளியிட்டிருக்காங்க.
கண்டிப்பா
செகண்ட் அப்பீல் ஃபார்மேட், ஆமா, அதுக்கும் செகண்ட் அப்பீல் ஃபார்மேட் அது இருக்கு.
அதுக்கும் வெளியிட்டாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்மேட்டை வெளியிட்டாங்க, அந்த ஃபார்மேட்டை பயன்படுத்தாதீங்க.
அது இதுக்கு முன்னாடியே.
இப்போ ஃபார்மேட்டை மாத்திட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
19(3க்கான ஃபார்மேட்டை மாத்திட்டாங்க. இதுக்கு முன்னாடி பழைய ஃபார்மேட்டை பயன்படுத்திங்கன்னா தயவுசெய்து அந்த ஃபார்மேட்டை விட்டுருங்க. புதிதாக வெளியிட்ட ஃபார்மேட்டை பயன்படுத்தி 19(3 இருந்தாலும் சரி, 18(1 இருந்தாலும் சரி, அதில் கேட்கக்கூடிய முன்னாடி அவங்க எல்லாமே தெளிவாக அவங்களுக்கு என்ன தகவல் ஆணையத்துக்கு என்ன தகவல் தேவையோ அதை எல்லாமே அவங்க குறிப்பிட்டாங்க.
கண்டிப்பா.
அதனால் நீங்கள் அந்த தகவலை மட்டும் குறிப்பிட்டு நீங்கள் அனுப்புனாலே போதும். மேற்படி நீங்கள் எந்த தகவலும் சொல்லணும் அவசியம் இல்லைன்ற மாதிரி அவங்களே அழகா டேபிள்லாம் போட்டு பக்காவா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
இது வந்து ரொம்ப படிச்சவங்க தான் இந்த இதை ஃபுல்லப் பண்ண அவசியம் கிடையாது.
அது
இது நீங்க படிக்கும்போது சாதாரண ஒரு அஞ்சாவது படிச்ச புள்ள கூட இதை ஃபுல்லப் பண்ற அளவுக்கு ஈஸியா ரெடி பண்ணியிருக்காங்க.
சாமானியம் யாரா இருந்தாலும், ஏன்னா
அதனால
இதுல வந்து நீங்க பக்கம் பக்கமா எழுத தேவையில்ல, ஒரு வரி ஃபில் இன் the blanks மாதிரி தான், கோடிட்ட இடங்களை நிரப்பவும், அவ்வளவுதான். இன்னொன்னு சரியா தவறான்ற மாதிரி உங்களுக்கு எந்த பிரிவின் கீழே புகார் பண்ணணும், அவ்வளவுதான்.
நீங்க கஷ்டப்படாம இருக்கிறதுக்காண்டி இந்த ரெண்டு ஃபார்மட்டையுமே நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன்ல கூட லிங்கா கொடுத்துரும்.
லிங்கா கொடுக்குறோம்.
நீங்க எடுத்துக்கங்க.
உங்களுக்கு ஒருவேளை ரொம்ப இதுவா இருந்துச்சுன்னா எப்போ வேணுமோ நீங்க தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு போனால் முதல் ஆப்ஷனே அதுதான் காட்டும்.
அதான் இருக்கும் இருக்கும்.
இப்போ புதிதாக வெளியிடப்பட்ட மாதிரி விண்ணப்ப படிவங்கள் இந்த 19(3க்கும் 18(1க்கும் இணைக்கப்பட்டுள்ளது. இதை மட்டுமே மனுதாரர்கள் பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம் சொல்லி தமிழ்நாடு தகவல் ஆணையமே வெளியிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது அதனால இனி வரும் காலம், இதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் புகார் மனு தாக்கல் செய்யும்போது எங்களோட மனக்குமுறல்கள்லாம் எழுதுவோம். தகவல் ஆணையம் இப்படி பேசிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, அவருக்கு அடிப்படை சட்ட அறிவு இல்லை, அவரை மாற்றவும், இவருக்கு வந்து அடிப்படை தகவல் உரிமை சட்ட வகுப்புக்கு அனுப்புவோம், இவருக்கு நாங்கள் இலவசமாக புத்தகங்கள் வழங்க தயாராக உள்ளோம், இப்படிலாம் எங்களோட மனக்குமுறெல்லாம் நிறைய எழுதியிருக்கோம்.
வழக்கு புகார்ல
ஆனா இதுல அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது.
பண்ணல,
இவங்க கேட்டிருக்க கேள்விகளுக்கு பதில் மட்டும், பொது தகவலுக்கு எப்ப அனுப்புனா பதில் வந்துச்சா இல்லையா, பதில் திருப்தியா இல்லையா, திருப்தினா என்ன மாதிரி பிரச்சனை நீ தந்த, உன்னோட பெயரு, உன்னோட பாதுகாவலர், ஃபோன் நம்பர், மின்னஞ்சல், பாலினம், பிறந்த தேதி, மாவட்டம், இது போன்ற வெறும் அடிப்படை தகவல் மட்டும்தான் இதுல கேட்டிருக்காங்க.
பதில் மட்டும். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் நம்மளோட கருத்துக்களையோ மனக்குமுறலையோ இதுல வெளியே குறிப்பிட முடியாது. அது ஒரு பெரிய ஆதங்கம்.
ஏன்னா பின்னாடி ஒரு பக்கம் பேஜ் இருக்கு, வேணா எழுதி அனுப்புறதா அனுப்பலாம்.
இருக்கு, வேணும்னா எழுதி அனுப்பலாம், அவங்க பார்ப்பாங்களான்னு தெரியாது. ஒருவேளை நேரில்
இல்ல இல்ல இல்ல, ஒரு கருத்து காலம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பிற ஆப்ஷன்ஸ் ஏதாவது நீங்க
அதாவது மனுதாரர் புகார் செய்வதற்கான காரணங்கள் தேவைப்படும்.
வேற ஏதாவது காரணம் தேவைன்னா அந்த ஒரு கட்டம் கொடுத்துட்டாங்க, அதுக்குள்ள நீங்க எழுதிக்கலாம்.
ஆனா அந்த கட்ட சின்னதா இருக்குது, நம்மளோட குமுறல் எழுதுற அளவுக்கு அது பத்தாது, இருந்தாலும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
சின்னதா எழுதிக்கலாம்.
மனுதாரர் தேவையானது. அதனால இனிமே மாதிரி மனுக்கள் தாங்கன்னு சொல்லி 18(1)க்கு யாரும் அலைய தேவையில்ல, 19(3)க்கும் அலைய தேவையில்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
தமிழ்நாடு தகவல் ஆணைய இணையதளத்துல இருக்குது, யார் வேணாலும் போய் எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பழைய ஃபார்மேட்டை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க, புதிய ஃபார்மேட் வெளியிட்டாங்க. பெரும்பாலும் அவங்க தகவல் ஆணையம் சொல்றதுன்னா, புதிதாக வெளியிடப்பட்ட இந்த விண்ணப்ப மாதிரிகளின்படி விண்ணப்பம் செய்தால் மட்டும்தான் ஏற்கப்படும் அப்படின்ற ஒரு இதை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.
செய்தால் மட்டும்தான் ஏற்கப்படும், இல்லாட்டி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, கண்டிப்பா. இது இந்த அளவுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம பின்புலத்தையும் பார்க்கணும்.
ஆமா கண்டிப்பா.
தமிழ்நாடு தகவல் ஆணையம் இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதிரி வெளியிட்டாங்க, மக்களுக்கு எளிமையாக்கிட்டாங்க. அவங்களுக்கும் என்ன தகவலோ அதை மட்டும் கூட, எங்களுக்கு தேவையான தகவல் அதை வச்சு நாங்கள் கேஸை நடத்துவோன்ற மாதிரி பண்ணிட்டாங்க. இதுல இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்குன்னா அந்த மாற்றத்தோட பின் விளைவுகள் என்ன அப்படின்றதையும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சமீபத்துல அனைவராலும் பேசப்படக்கூடிய சகோதரர் காசிமாயன், சென்னையை சேர்ந்த காசிமாயன் அவர்கள், அவர்கிட்ட கிட்டத்தட்ட 100க்கும் மேற்படியான 18(1) கீழே புகார் மனுக்கள் இருக்குது.
132 புகார் மனு கிடக்குங்க.
புகார் மனு இருக்குது. இதுக்காக அவர் வந்து நிறைய போராட்டங்கள் நடத்தி ஏகப்பட்ட மெயில் போட்டு அதுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டு, பெட்டிஷனை விசாரிங்கன்றக்காக ஒரு பெட்டிஷன் போட்டு நீதிமன்றங்கள்
புகார் மட்டுமே 130க்கு மேல, இது போக செகண்ட் டபுள் 200க்கு மேல கிடக்கு.
அது கிடக்குது. அவருடைய இதை எடுக்கிறதுக்கே பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் அடங்கிய எல்லா இதுவுமே புகார் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இன்னொரு மனக்குமுறல்னா இவ்வளவு கடந்தும் இன்னும் இது ஒரு ஆள் தான் நம்ம சொல்றோம். நம்ம நேர்பட பார்த்ததுனால அந்த ஒருத்தர் நம்பர் சொல்றோம். இது போல் நிறைய பேர் இருக்கலாம், அவங்க கோச்சுக்க கூடாது, தப்பா எடுத்துக்க கூடாது. நிறைய பேர் எங்களுக்கு தெரியாம நிறைய பேர் இதே மாதிரி இருக்கலாம். அவர்கள் விவரம் தெரிஞ்சா கண்டிப்பா அவங்கள பத்தி நாங்க தெரியப்படுத்துறோம். எங்களுக்கு தெரிஞ்சதால நாங்க காசிமாயனை பத்தின நாங்க தகவலை சொல்றோம்.
கண்டிப்பா
அவருக்கே நிறைய காசிமாயனுக்கே நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
கண்டிப்பா.
எப்படி போடுறது, 19(1) போயிட்டு 19(3) போடுறதா 18(1) போடுறதா அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வரும்போது தமிழ்நாடு தகவல் ஆணையத்துல பெரிய கோரிக்கையை அவர் எழுப்பினார். அவர் இது வந்து நீங்க சட்டத்துல எங்கேயும் சொல்லலை, இதுக்கப்புறம் இதுதான் பண்ணணும்னு சொல்லி.
ம்
அதனால இதற்கு முன்னால் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் வெளியிட்ட தீர்ப்புகள் அடிப்படையில் எல்லா தீர்ப்புகளையுமே ஒண்ணு சேர்த்து நிறைய மின்னஞ்சல்களும் பதிவு அஞ்சல்கள் மூலமா காசிமாயன் மூலமா சம்பந்தப்பட்ட தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு நிறைய அனுப்பியிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது மாதிரி அனுப்பி நிறைய நேரடியா போய் நிறைய வாதங்கள்லாம் எடுத்து வச்சதுக்கு அப்புறம்
நிறைய ஜட்ஜ்மெண்ட்லாம் எடுத்துக்கொண்டு நேரடியாகவே கொடுத்து ஆணையத்தில் கொடுத்து.
மேற்கோள் காட்டி உயர் நீதிமன்ற பதிவாளர், தமிழ்நாடு தகவல் ஆணைய பதிவாளர், உச்ச நீதிமன்ற பதிவாளர் இவங்க எல்லாரையும் அதுல குறிப்பிட்டு இந்தந்த சட்டங்கள் இப்படிலாம் சொல்லுது, இந்த கேஸ்ல இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, அந்த கேஸோட மேற்குறிப்பெல்லாம் எல்லாம் கொடுத்து பல போராட்டங்கள் செஞ்சு அதன் வெளிப்பாடா வந்து சமீபத்துல காசிமாயனை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு.
கண்டிப்பா எஸ்.
சமீபத்துல நான் தமிழ்நாடு தகவல் ஆணையத்துல ஒரு நேரடி விசாரணைக்கு போன போது அவரு எல்லாம் தமிழ்நாடு இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு தகவல் ஆணையர் அவர்கள் நேரடியாக கூப்பிட்டு விசாரணை செஞ்சதுக்கு அப்புறம் காசிமாயனை கூப்பிட்டு இந்த 18(1)க்கான புகார் மனுவை மாதிரி அவர்கிட்ட கொடுத்து அவரே சொன்னாராம், நீங்க உங்கள் போராட்டம் வந்து எந்த அளவுக்கு இருந்ததுன்னு நாங்கள் பார்த்தோம். அவ்வளோ மெயில் போட்டு எல்லாம் பண்ணிட்டீங்க. கடைசியில் நாங்களே ஒரு முடிவுக்கு வந்து 18(1) வந்து நீங்கள் தகவல் உரிமை சட்டம் 6(1) கீழ் பதில் வழங்கலை, இல்லை வழங்கின பதில் சரியில்லைன்னா நீங்கள் 19(1)லாம் போக தேவையில்ல, நேரடியாக நீங்கள் 18(1)க்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு தகவல் ஆணையர், தற்போதைய தமிழ்நாடு தகவல் ஆணையர் அவர்களே கூப்பிட்டு அந்த மாதிரியை அவர் கையிலே கொடுத்து அமைச்சிருக்காங்க.
கையில கொடுத்துருக்காங்க. எஸ்,
இது வந்து உண்மையிலேயே அவரோட போராட்டத்துக்கும் விடாமுயற்சிக்கும் கிடைத்த வெற்றியாக தான் நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா.
நீங்க சொல்லுங்க சார், நீங்க உங்ககிட்ட நிறைய கருத்துக்கள் கண்டிப்பா பகிர்ந்து.
கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி காசிமாயனோட 18/1 வழக்கு விசாரணைக்கு வருது. 18/1 முத முத கன்வெர்ட் பண்ணதே அந்த தனசேகர் அப்படிங்கிற ஒரு ஆணையர் தான் கன்வெர்ட் பண்ணி காசி விசாரணை பண்றாரு. காசி அந்த விசாரணை பண்ண ஆடியோ கூட நமக்கு அனுப்பியிருந்தார். நம்ம அதில் கேட்டோம். அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆணையருக்கே வந்து இந்த 18(1) செம்ம குழப்பம், பயங்கரமான குழப்பம். இதை வந்து நீங்கள் 18(1)க்கு நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் 6(1 போனீங்கன்னா 19(1 போகணும், 19(3 போயிட்டு ஆணையத்தோட ஆணை நிறைவேறாமல் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் 18(1) வரணும், அதுக்கு இடையில வரக்கூடாதுன்னு அவர் ஆணையர் சொல்றாரு. நம்ம காஷ்மீர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி இல்லைங்க சார், ஆல்ரெடி ஏற்கனவே வந்து ஆணையர் வந்து ராஜகோபால் வந்து அவர் வித்தியாசமா வந்து அவர் ஜட்மெண்ட்லாம் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பேசும்போது தனசேகர் ஆணையர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆணையர் மாதிரி தான் இன்னொரு ஆணையர் செயல் பண்ண அவசியம் கிடையாது. ஆல்ரெடி வந்துட்டு ஆணையருக்கு ஆணையர் வந்து ஜட்மெண்ட் மாறுபடும். ஸோ நான் வந்து என்னோட பார்வையில் வந்து நான் விசாரணை பண்ணி தான் நான் ஜட்மெண்ட் போட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை சார் 18(1) 18(1) நீங்கள் தான் முத முத கன்வெர்ட் பண்ணிருக்கீங்க, ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி தகவல் ஆணையத்தில் இந்த மாதிரி வரலாறே கிடையாது, நீங்கள் தான் முத முத கன்வெர்ட் பண்ணீங்க, நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி காசி வந்து அவரை பாராட்டினால, ஆனாலும் 2 வருஷத்தை தாண்டி நான் ஆர்டர் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அந்த 18(1) எந்த விதமான ஆர்டர் வரல அப்படிங்கிறதான் கிடப்புல போட்டிருக்குங்கிறது தான் ஒரு வேதனையான ஒரு செயல்.
ஆர்டர் போடாம கிடப்புல போட்டாங்க.
விசாரணைக்கும் போது சரிங்க பரவாயில்ல 18(1) நீங்க விசாரிக்கிறேன், விசாரிச்சுட்டு நான் வந்து பிஐ மேல வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்ன ஆணையர் இன்ன வரைக்கும் 2 வருஷமா நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்கார் போல. அது
யோசிச்சுட்டு இருக்கிறாங்க என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ட்டு.
ஒரு ரொம்ப வேதனைக்குரிய ஒரு செயலா இருக்கு அப்படின்னு சொல்லி. இதுல என்ன நிறைய பேருக்கு டவுட்னா, இப்போ வந்து நம்ம 6(1 போட்டாங்க, நான் 19(1 போயிட்டேன், 19(3 போயிட்டேன், இப்போ நான் புகாருக்கு வரலாமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை. இதை வந்து ஒரு விஷயத்தை நீங்க வந்து மைண்ட்ல ஏத்திக்கிறீங்க. நீங்க உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா நீங்க 19(1) 19(3) போயிட்டே இருக்க வேண்டியது. உங்களுக்கு தகவல் கட்டாயமாக தேவைப்படுகிறது. ஒரு கிராம ஊராட்சி ஊழலை பத்தி கேட்டிருக்கோம், இந்த ஊழல் சம்பந்தமான தகவல் எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் 19(1) 19(3) நீங்க போயிட வேண்டியதுதான்.
அதுலயும் பதில் வரணும்னா நான் கம்ப்ளைண்ட்ஸ்ல போட்டு நீங்க தேவையான தகவல் வாங்கிக்கணும்.
அது நான் கம்ப்ளைண்ட் நீங்க அது போயிருங்க. ஆனா எனக்கு பதிலே வராட்டியும் பரவாயில்லைங்க, ஆனா பிஐஓ பூரா இந்த மாதிரி அக்கப்போர் அடிச்சுட்டு இருக்காங்க, நான் இவங்க மேல புகார் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த நாங்க சொன்ன இந்த ஃபார்மேட் வச்சிருக்க ஒரு 6 விஷயத்துக்காக நீங்க என்ன செய்யலாம்னா, நீங்க 18(1) போறேன், 6(1 போனதுக்கு அப்புறம் நீங்க 18(1) புகார் போயிருங்க.
18(1)
அப்படின்னு 19(1 போயிட்டேன் இப்போ நான் புகார் கொடுக்கலாம்னா நீங்க அந்த சாப்டரை விட்டுருங்க. நான் 19(3 போயிருக்கேன், இனிமே பண்றப்ப சரி பண்ணுங்க.
பழசு முடிஞ்சு போச்சு, இனிமே பண்றப்ப நீங்க சரியான பயன்படுத்திக்கணும்.
19(3 போயிருக்கேன், இனிமேல் ஆணையத்துக்கு போகலாம், இது இப்போ 18(1) போகலாமான்னா வேண்டாம், அதெல்லாம் நீங்க வந்து விட்டுருங்க. நீங்க 6(1 ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க போயிட்டு அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது அப்செக்ஷன் உங்களுக்கு இருந்தா நீங்க 18(1 கையில எடுங்க. தகவல் வேணாட்டி, தகவல் வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா நீங்க வந்து 19(1) 19(3 போங்க. இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், இப்படி ஏதாவது சட்டத்துல இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல.
கண்டிப்பா நடைமுறையில அவங்க நம்ம கிட்ட சொன்ன தகவலை தான் நம்ம சொல்றோம்.
நாங்க இது வரைக்கும் 19(1 போனதுக்கு அப்புறம் 18(1 போயிட்டு இருந்தோம்.
கண்டிப்பா
ஸோ அது ஆனால் நாங்களும் அதுக்கு வந்து ஒரு தெளிவு இல்லை, குழப்பம் இல்லாம தான் இருந்துச்சு. ஏன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கேப்டன் தியாகராஜன் அவரும் ஒரு வழக்குல வந்து அங்கே போகும்போது அவருடைய வழக்கு வந்து 18(1 கண்டுபிடி விசாரிக்கும் போது ஜட்மெண்ட் போடல.
அவருக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் போடாம இன்னும் இழுத்தடிச்சு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செயல். ஸோ இந்த மாதிரி ஆணையம் வந்து இப்பதான் வந்து 18(1) ஃபார்மேட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இனிமே வந்து இந்த 18(1) 18(1) கன்வெர்ட் பண்ணி விசாரிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. அதே மாதிரி நீங்க மனு பண்றவங்களும் இந்த ப்ரொசீஜர் அடிப்படையில் சரியா ஃபாலோ பண்ணுங்க.
ஆமா.
நீங்க பாட்டில் குழப்பிக்கிட்டு கூடாது. நீங்க பாட்டில் 6(1) போயிட்டு 19(1) போயிட்டு 19(3) போட்டு புகார் போட்டு இருக்காம, 19(1) போயிட்டு அப்புறம் புகார் கொடுத்துட்டு இருக்காம நீங்க 6(1) போனதுக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டா நீங்க 18(1) போயிருங்க.
இதுல இன்னொரு வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு தகவல் வேணாட்டி.
இந்த 18(1) 19(3)க்கும் 19(3) போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பதில் மட்டும்தான் கிடைக்கும். கடைசி வரை உங்களுக்கு பதில் மட்டும்தான் கிடைக்கும்.
எஸ் எஸ் எடுக்க மாட்டாங்க.
எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். நீங்கள் கேட்டாலும் எடுக்க மாட்டார்கள். ஏன்னா நீங்க தேர்வு செஞ்ச பிரிவு அந்த மாதிரி.
எஸ், கண்டிப்பா
19(3)னா உங்களுக்கு பதில் மட்டும்தான் வாங்கி தருவார்கள். நீங்க 18(1) எடுத்தீங்கன்னா நடவடிக்கை மட்டும்தான் கேட்க முடியுமே தவிர பதிலை கேட்கவே முடியாது கடைசி வரை.
கண்டிப்பா நடவடிக்கை மட்டும்தான் நீங்க கேட்க முடியும்.
இந்த வித்தியாசத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க அதை முன்னாடி முடிவு பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிரிவை நீங்க செலக்ட் பண்ணணும். நீங்க 18(1) தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கடைசியில ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எனக்கு தகவல் கண்டிப்பா வேணும்னு சொல்லி எனக்கு தகவலையும் வாங்கி கொடுத்துருங்க.
தாராளமா தாராளமா
18(1) போட்டதுக்காக நீங்க எனக்கு நடவடிக்கை எடுங்க நீங்க கேட்க முடியாது.
கண்டிப்பா.
18(1) அந்த ஒரு நம்ம காசிமாயன் பேசின அந்த ஆடியோன்னு சொல்லும்போது அவர் சொல்லு 18(1) புகார் மனு தாக்கல் செய்யுங்க. தாக்கல் செஞ்சுட்டு நீங்க காலதா விரயத்துக்கோ எதுக்கோ நீங்க புகார் மனு 20(1) 20(2) கீழே 20(1) பணத்தண்டம் விதிங்க, 20(2) நீங்க துறை ரீதியான நடவடிக்கையை கேளுங்க. இது போக உங்க மன உளைச்சலுக்கு உங்க கால விரயம் எல்லாம் சேர்த்து ஒரு தொகையை அவர் மேல நீங்க இழப்பீடு கேளுங்க.
இழப்பீடுகள். ம் ம்
இந்த மூணு வகையான இது வந்து நீங்க புகார் மனுல தான் நீங்க பண்ண முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க 19(3) பண்ணும்போது நீங்க என்ன தலையீடா நின்னாலும் தகவல் மட்டும் தான் உங்களுக்கு வாங்கி தருவாங்களே தவிர எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அதை வந்து நீங்க முக்கியமா புரிஞ்சுக்கணும். நீங்க ஏன்னா அது போற வழியை தேர்வு செஞ்சா மட்டும்தான் நீங்க அந்த வழியில போனதுக்கப்புறம் இது இல்லையேன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற வழியை நீங்க தேர்வு செஞ்சு கண்டிப்பா நீங்க போகணும்.
கண்டிப்பா
அதை நீங்க கண்டிப்பா முடிவு பண்ணிக்கணும்.
தாராளமா தாராளமா கண்டிப்பா.
நீங்க
இந்த ரெண்டு பார் மட்டும் உங்களுக்கு வேணும்னு கேட்டீங்கன்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கொடுத்துருக்கோம். இன்னொரு விஷயத்தை தாண்டி சொல்றேன்னா, இப்போ தகவல் ஆணையம் போயிட்டோம், நாங்கள் 19(3) போயிட்டோம், வழக்கு விசாரணை வர்றதுக்கே ஒரு வருஷம் ஆகுது. 18(1) போனால் மட்டும் சீக்கிரம் வந்துருமா நீங்க கேட்கக்கூடாது.
அது வந்து வேற department, அது வேற டிபார்ட்மெண்ட்.
இல்லை, ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா 18(1) போயிட்டா சீக்கிரம் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட உருவா இருக்கணும். இப்போ நிறைய பேர் 18(1) பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
இன்னொன்று என்னன்னா, மூத்த குடிமக்களுக்கு அதற்கான அடையாள அட்டையை இணைச்சு அனுப்பும்போது 60 நாட்களுக்குள்ள அவங்களுக்கான விசாரணை செய்யப்படும் சொல்லி வந்திருக்கு.
ஸோ 60 நாள். எஸ், மூத்த குடிமக்களுக்கு அது சட்டத்திலே இருக்கு.
சட்டத்துல இருக்குது. ஆனா அதுவும் நடக்கலைன்ற ஒரு கோரிக்கை நிறைய இருக்கு.
அதுவும் நடக்கங்கிறத வேதனையா இருக்கு.
அதுவே ஒரு பெரிய புகாரா இருக்கிறப்ப, அதாவது கால நிர்ணயம் பண்ணுது.
கண்டிப்பா கண்டிப்பா
அதுக்கே ஒரு இது இல்லாதப்ப நம்ம புகார் போடுவோம் இல்லை இரண்டாம் மேல் கூட கால நிர்ணயம் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயம்.
அது மாதிரி நீங்க வந்து மனசுல வச்சுக்காதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இரண்டாவது மேல் கூட புகார் மனுவும் நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பா இதுக்கு எப்படி 30 நாள் 40 நாள் இருக்குதோ 90 நாள் கால இடைவெளி, அது மாதிரி நமக்குன்ற ஒரு எண்ணத்தை விட்டுட்டு பண்ணுங்க, வழக்கு வரலாம்.
விட்டுட்டு எப்ப வேணாலும் வழக்கு விசாரணை வரலாம், எப்ப வேணாலும் வரலாம்.
உங்க நேரம் நல்லா இருந்துச்சுன்னா, தகவல் ஆணையத்துல உங்க ஃபைல் சீக்கிரம் வந்துச்சுன்னா நீங்க எவ்வளவு சீக்கிரம் வர முடியும் உங்க வழக்கு விசாரணைக்கு வரும். நீங்களும் எத்தனை முறை ஃபோன் பண்ணாலும் அவங்களுக்கு தகவல் ஆணையத்துக்கு மெயில் போட்டாலும் ஒன்றும் ஆக போறது இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா,
அதை உறவுகளை வந்து மனசுல வச்சுக்கிறீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு வந்து இந்த சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு ஒரு கோரிக்கை நம்ம வைக்கிறோம். என்னன்னா, இந்த ஃபார்மட்டை நீங்கள் வெளியிட்டதுக்கு முதல்ல மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி. கண்டிப்பா.
ஏன்னா இது வரைக்கும் இந்த RTI சட்டம் 2005 வந்த நாள்ல இருந்து 18(1) யாருமே தமிழ்நாட்டில் பனிஷ் பண்ணப்படலை அப்படிங்கிற ஒரு வேதனையான ஒரு சம்பவம் நாங்கள் கேள்விப்படுறோம். ஆல்ரெடி அதை நாங்கள் பார்க்கவும் இல்லை, அந்த ஜட்ஜ்மெண்ட் பார்க்கவும் இல்லை. ஆகவே இனியாவது அந்த 18(1) இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஆணையத்துக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தயவு செய்து ஆணையர்கள் 18(1) 18(1) விசாரிங்க, 18(1) 19(3) கன்வெர்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாகவே நாங்கள் வச்சுக்கிறோம். ஸோ மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.